இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தால் ஃப்ளஷ் டேங்க்ல அப்படி பட்டன் அழுத்துறோம்ல இல்லையா, அந்த மலத்தெல்லாம் அப்படி கழிக்கிறது இல்லையா, அது மாதிரி நம் மனதிலே இருக்கக்கூடிய அனைத்து மலங்களையும் கழிப்பவர் தான் இறைவன். யாராவது கூப்பிட்டு முருகன் என்ற சொல்லை பிரித்தெழுதுக, அப்பா ஓடுறேன் சாமி, நானு சுண்டல் சரியா போயிடுத்து, நான் ஓடுறேன், எழுந்து ஓடுறேன். என்னப்பா முருகன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் சொல்றேன்னு சொல்லிட்டு வேற என்னமோ பேசிட்டு இருக்கேன்னா அப்படி அங்க வந்துட்டேன். என்னது இம் என்ற மூன்றாவது சொல் நமக்கு என்ன கொடுக்குமா? மனதிலே நிறைவை கொடுக்குமாம். நாம் ஒரு நோக்கத்தை கையில் கொண்டு அந்த நோக்கத்தின் வழி செயல்படும் பொழுது இறைவனின் அருள் நமக்கு உள்ள வந்து அந்த நோக்கத்தை எட்டும் பொழுது நமக்கு நிறைவு கிடைக்கிறது. அந்த தாய்க்கு ஒரு உணர்வு இருக்கும். முதல் உணர்வு என்னவா இருக்கும் தெரியுமா? அப்பாடா நம்ம குழந்தைக்கு இல்லை. இருக்குமா இருக்காதா? ஒத்துக்கணும், எல்லாரும் உண்மையை சொல்லி ஒத்துக்கணும். பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே இந்த திருப்போரூர் கந்தசுவாமி திருத்தலத்திலே தை கிருத்திகை மகாதினத்திலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு கிருத்திகை தினத்திலும் இது மாதிரியான சொற்பொழிவு உபன்யாசம் நடப்பது ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷமா தொடர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வேற தை கிருத்திகை, மிக முக்கியமான கிருத்திகையில் இது ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் எப்பயும் நான் ஆறு மணிக்கு வருவேன். இன்னைக்கு ஆறு மணிக்கு மேலே பரதநாட்டிய விழா இருக்கும் காரணத்தினாலே நான் கொஞ்சம் முன்பாக நான்கு மணிக்கே இந்த சொற்பொழிவு துவங்குகிறது. அடுத்த ஒன்றரை மணி நேரத்துக்கு நடக்கும். யாருக்கெல்லாம் முதுகு வலிக்குமோ அப்பப்போ நிமிந்து உட்காந்துக்கலாம். மார்கழி மாதம் முடிஞ்சுட்டே இருக்கு, பெருசாக உங்களெல்லாம் கொசு கடிக்காது, பயப்பட வேண்டாம். யாரும் அதுக்குள்ளே உங்களை ஃபோன் பண்ணி வா வான்னு கூப்பிட மாட்டாங்க. ஃபோனை எடுத்து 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 பார்த்துட்டே இருக்க வேண்டாம். அப்படி முக்கியமாக யாரும் கூப்பிட போகிறதில்ல. முருகன் கோயிலில் உட்காந்துட்டு நம்மெல்லாம் கோயிலுக்கு வந்திருப்பது இந்த இறைவனை நாம் நம் உள்ளே சிந்திக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக வந்திருக்கிறோம்.
அதை நியாயமாக செய்யணும் அப்படின்னா இது மாதிரியான சத்சங்கங்களிலே கலந்துக்கணும் நம்ம. அது அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ உட்கார்ந்து நிதானமாக நாம் கேட்க வேண்டும். நாம் என்ன தலைப்பில் சிந்திக்க போறோம் அப்படின்னா முருகனும் அருளும் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க போகின்றோம். இந்த கலியுகத்திலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல டிஜிட்டல் யுகத்திலும் எதற்காக நாம் முருகனை சிந்திக்க வேண்டும், எதற்காக அவருடைய அருளை சிந்திக்க வேண்டும் அப்படிதான் பார்க்க போறோம். இப்போ இந்த தலைப்புல இரண்டு சொற்கள் இருக்கு. இரண்டுமே இந்த தமிழ் சமூகத்திற்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக பழகிய சொல். முருகன் நமக்கு தெரியாதா? இந்த சொல் நமக்கு தெரியாதா? தெரியாம தான் என் கோயில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோமா? முருகன் முதல் சொல். இரண்டாவது அருள். ஏன்னா முருகனும் அருளும். இப்போ இதை நான் துவங்கும் பொழுது முருகன் என்ற சொல்லுக்கு அர்த்தத்தை சொல்லிட்டு அருள்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். கொஞ்சம் ஆரம்பத்தில் நீங்க எல்லாம் என்னுடைய வார்த்தைக்கு வர்ற வரைக்கும் நாலஞ்சு கொட்டாவிலாம் வரும். கொஞ்சம் சரி பண்ணிட்டு இப்பதான் சாப்பிட்டு விட்டு வந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டரை மணிக்கு நாலு மணிக்கு நல்லா வேனு கொட்டாவி வரும். நன்னா விட்டுங்கோ கொட்டாவியை, தப்பே கிடையாது. அதுக்கப்புறமா சிந்திக்க நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்போ முதலாவது முருகன் என்ற சொல் பாருங்க. இப்போ தமிழ் வகுப்பு மாதிரிதான் யாரையாவது கூப்பிட்டு முருகன் என்ற சொல்லை பிரித்தெழுதுக. அப்பா ஓடுறேன் சாமி, நான் சுண்டல் சரியா போயிடுத்து, நான் ஓடுறேன், எழுந்து ஓடுறேன். இதை நம்ம முருகன் என்ற சொல்லை பிரித்து நம்ம அதை அர்த்தம் பண்ணிக்கணும்னா சைவத்தில் இருக்கக்கூடிய மிக மூன்று முக்கியமான விஷயங்களை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அது என்னென்னு சொல்றேன் பாருங்களேன். அகரம், உகரம், மகரம். இது நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்ப இருக்கக்கூடிய இளம் பிராயத்து மக்கள் ஒருவேளை யூடியூப்ல ஷார்ட்ஸ்லயோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லயோ ஒருவேளை வந்திருந்தா அவங்கெல்லாம் இதை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு அதை அவர்கள் நிதானமாக பார்ப்பதற்கு இல்லை. அப்போ அகரம் என்றால் என்ன, உகரம் என்றால் என்ன, மகரம் அ உ இம் அப்படின்னு சொல்லுவோம். இது குறித்து என்னாச்சான், ஒரு சமயம் நம்ம எல்லாம் ஆட்டி வைக்கக்கூடிய ஆளக்கூடிய சிவபெருமானுக்கே ஒரு டவுட். சார் எனக்கு ஒரு டவுட் அப்படிம்பால பசங்கள்லாம். அது மாதிரி அவருக்கே ஒரு சந்தேகம். பா எனக்கு ஞானம் சிவஞானம்னு சொல்றோமே அது இல்லப்பா. யார்கிட்ட கேட்டாராம்? முருகன்ட்ட தான் கேட்டாராம். யார்? தான் புள்ள. கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்? பிரணவ மந்திரத்தின் தத்துவத்தை தன் தந்தைக்கு போதித்தார். நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த பிரணவ மந்திரம் தான் அப்படி பிரிச்சு எழுதுனா என்ன வரும்? அ உ இம். இப்ப நம்ம பேசுறதுக்காக வாயை திறந்து பேசுவோம் இல்லையா? சமயத்தில் நம்ம வீட்டுக்காரர் தப்பு பண்ணிட்டாருன்னா நம்ம வாய் எவ்வளோ பெருசு திறக்கும்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லை? நம்ம சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை.
அது மாதிரி நம்ம வீட்டம்மா கணவன்மார்களுக்கு தெரியாம கடன் வாங்கிட்டா நாலு தெரு தாண்டி வீட்டுக்காரர் கத்துவாரு, நம்ம கேட்கும் இல்லையா? அதெல்லாம் பழகி இருக்கோம், நம்ம நன்னா தெரியும். அது மாதிரி பசங்களும் அப்படிதான், வீட்டு பாடம் பண்ணலைன்னா வாத்தியார் குச்சை எடுத்து தட்டும் போதே அந்த ஒலி நமக்கு கேட்கும். அப்போ அந்த ஒலியாகப்பட்டது வீட்டுக்காரர் திட்டோ திருப்போழோ இது வழியே தானே கேட்கிறோம் நம்ம இல்லையா? வேற ஏதாவது நமக்கு கருவி இருக்கான்னு கேட்பதற்கு இது ஒன்றுதான் இருக்கிறது. அப்ப அந்த ஒளியாகப்பட்டது இது உள்ள வரணும்னு வைங்களேன், நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? அப்படி வாயை திறக்கணும் இல்லையா? வாயை அப்படி திறக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வாயை திறந்து உள்ள போறதுக்கு முன்னாடி நான் பக்தர்கள்ட்ட இன்னொரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்ன அப்படின்னா, நீங்க ஏரோப்ளேன்ல ஏறுவல் இல்லையா? ஏரோப்ளேன்ல ஏறின உடனே அங்க இருக்கக்கூடிய அந்த வேலைக்கு பார்க்கக்கூடிய ஆட்கள் சொல்லுவா, அவன் ஏரோப்ளேன் இப்போ மேலே பறக்க போறது, உங்க போனை எடுத்து ஏரோப்ளேன் மோட்ல போடுங்கோ அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அது மாதிரி இப்ப நான் சொல்ல போறேன், நம்மெல்லாம் முருகன் என்ற ஆளை அப்படி ஏரோப்ளேன்ல போய் பார்க்க போறோம். நம்ம செல்போனை எல்லாத்தையும் கொஞ்சம் பக்தி மோட்ல போடணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா அதுதான் நம்மளை பிடிச்சி பிடிச்சி இழுக்கும், உரு உருங்கும், நம்மளை கவனிக்கவே விடாது. ஏன் சைலண்ட்ல போட்டிருப்போம், அது உரு உருங்கும். அதனால் தயவு கூர்ந்து மக்கள் அனைவரும் தங்களது செல்போனை பக்தி மோட்ல போட்டுட்டு இங்க கவனிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அப்ப முன்னாடியே சொன்ன திருப்பி என் கூடயே திருப்பி கதைக்குள்ள நீங்களும் வந்துடணும். என்னது ஆ அப்படின்னு நம்ம எந்த சொல்லை சொல்வதற்கு முன்னாடி எதை எப்படி பண்ணணும்? வாயை நம்ம திறக்கணும். அப்போ நாம் எந்த சொல்லை சொல்வதற்கு முன்பாகவும் வாயை திறக்கும் பொழுது வரக்கூடிய முதல் சொல்லுடைய ஒலி என்ன? ஆ. நீங்க என் கூட சொல்லி பார்க்கலாம், எல்லாரும் சொல்லி பார்க்கலாம் இல்லையா? அதுக்கப்புறமா அந்த ஆ என்ற சொல்லை நம்ம நீண்ட நேரம் சொல்லுவோம். ரொம்ப நேரம் சொல்லிட்டே இருங்களேன், நமக்கு வாய் வலிக்கும். வாய் பொறுமையா அப்படி குவியும், குவிந்து ஊ என்ற சத்தம் வரும். சொல்லிட்டே இருந்தோம்னு வைங்க, ஊ என்ற சத்தம் வரும். ரொம்ப நேரம் சொன்னோன்னு வைங்க, என்ன ஆகும்? வாயை வலிச்சு வாயை மூடின்றுவோம். முடியும் பொழுது அப்படின்னு முடியும். நீங்க வேணா பொறுமையா சொல்லி பாருங்க. நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஒரு மூச்சு பயிற்சி இருக்கலாம். சில பேர் நன்னா தம் கட்டி பேசுறவ, நான் தம் கட்டின்னு சொல்றது மூச்சை சொன்னேன், தம் கட்டி பேசுறவா என்ன பண்ணுவா? நன்னா மூச்சை இழுத்து பிடிச்சி விடுவோம். நீங்க வேணா செஞ்சு பாருங்களேன். இந்த அ உ இம் இதுல அப்படி என்ன தத்துவம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னா, ஆ என்றால் படைத்தல் தொழிலை குவி குறிக்கிறது. என்ன பண்றோம்? நம்ம வாயை திறந்து ஒரு சொல் பிறக்கிறது வாயிலிருந்து. அது நீண்ட நேரம் நிலைத்திருக்க வேண்டுமானால் ஊ என்ற சொல் வருகிறது. அங்க ஊ என்ற சத்தம். இந்த சொல்லாகப்பட்டது பொற்சுவையும் சொல்சுவையும் நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லி முடிக்கும் பொழுது இம் என்ற சத்தத்துல அது முடியறது. என்னப்பா முருகன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் சொல்றேன்னு சொல்லிட்டு வேற என்னமோ பேசிட்டு இருக்கேன்னா அப்படி அங்க வந்துட்டேன். என்னது இம் என்ற மூன்றாவது சொல் நமக்கு என்ன கொடுக்குமா? மனதிலே நிறைவை கொடுக்குமாம். அதுதான் அழித்தல் தொழில். இறைவன் என்ன பண்றார்? அழித்தல் தொழில். அழித்தல் தொழில்னா என்ன? நம்மளெல்லாம் அழிச்சிடுவார.
நம்மளெல்லாம் அழிச்சிடுவாரா? நாம் மும்மலங்களிலே என்ன பண்றோம்? சிக்கின்னு இருக்கோம். மும்மலங்களிலே ஆணவம், கண்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மும்மலங்களிலே சிக்கின்னு இருக்கோம். அந்த மும்மலத்தை அழிப்பார். இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தா ஃப்ளஷ் டேங்க்ல அப்படி பட்டன் அழுத்துறோம்ல இல்லையா, அந்த மலத்தெல்லாம் அப்படி கழிக்கிறது இல்லையா, அது மாதிரி நம் மனதிலே இருக்கக்கூடிய அனைத்து மலங்களையும் கழிப்பவர் தான் இறைவன். அந்த கழிக்கக்கூடிய சொல் தான் எது? அந்த எழுத்து தான் இது இம். இப்போ இப்போ வரேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு இம்முனா என்னன்னு புரிஞ்சுருத்த? இம்முனா நிறைவை தரக்கூடியது. நம்மள்ட்ட எப்ப எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லையோ, மும்மலங்கள்லேருந்து நம்ம விடுபடுறோமோ, அப்போ நமக்கு எப்படி இருக்கும் மனசு? நிறைவா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த இம் என்ற சொல் நம்ம எழுத்து நமக்கு நிறைவை தருகிறது. இப்ப முருகன் இருக்கு இல்லையா, முருகன் என்ற சொல்ல அப்படி ரெண்டா பிரிக்கிறேன். இம் கூட்டல் உருகு முருகு, இம் கூட்டல் முருகன் முருகன் வர்றது இல்லையா? நாம் இறைவனின் மீது பக்தியை செலுத்தி இந்த இடத்திலே பிறந்து அகரமாக இருந்து நீண்ட நாட்கள் இங்கே வாழ்ந்து எப்படி உகரமாக நிலைத்து அதன் பின்பாக முருகனின் அருள் நம் உள்ளாக வரும் பொழுது அந்த இம்மாகப்பட்டது நமக்கு நிறைவை தரும் பொழுது நாம் அப்படியே உருகி அத்வைத்தமா இருப்போம். எப்படி துவைத்தமா இருப்போம், இரண்டு வேற வேறையா இருப்போம். இதையெல்லாம் உள்வாங்கி நாம் எப்பொழுது உருகுகிறோமோ இம்மும் உருகும். அப்படி பாருங்க, எப்படி இம்மு கூட்டல் உருகன் முருகன், எவ்வளவு அழகா வருது பாருங்க. அப்போ நம்ம இங்க இறைவன்ட்ட வந்து, இறைவா எனக்கு வந்து உடம்பெல்லாம் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இந்த இடுப்பு வலி சரியா போச்சுன்னா உனக்கு ஒரு உடம்பு நான் வாங்கி உண்டியல்ல போடுறேன், நான் பெரிய தொழில் பண்றேன், அந்த தொழிலில் எனக்கு நிறைய லாபம் வந்ததுன்னா நான் என்ன பண்றேன், உனக்கு நான் நேர்த்திக்கடனை செய்கின்றேன் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம் இல்லையா? நமக்கு தெரியாது நேர்த்திக்கடன் வேண்டிக்க. நான் இதை பண்ணேன்னா வாயில வேல் குத்திக்கிறேன், இல்லைன்னா வீட்டுக்காரமா இருந்தாக்க என் வீட்டுக்காரர் நல்லபடியா எல்லாம் பண்ணாக்க திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் நான் மொட்டை போடுறேன். யார் வீட்டுக்காரருக்கு? தான் போடுறது இல்லை, அது வீட்டுக்காரர் இல்லையா? அப்போ நம்ம நேர்த்திக்கடனை வேண்டிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும், அது கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்கோ, நம்ம நேர்த்திக்கடனை சுவாமி கிட்ட வேண்டிக்கிறோம். இப்போ ஒரு தொழில் தொடங்குறதே வச்சுப்போமே, தொழில் தொடங்குறதுக்காக இறைவா வந்து எனக்கு நிறைய பல்லாயிரம் கோடி நம்ம ஆசைப்பட்டு தானே போடுவோம். இவர்கிட்ட வந்து நம்ம வைக்க போகிறது டீ கடை, ஆனால் ஆசை எப்படி பல்லாயிரம் கோடி வேணும்பா, எப்படியாவது எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருப்பா கேட்குறோம்ல, கேட்கறத நான் கேட்போமே, என்னப்பா கொடுக்குறது கொடுக்கட்டுமே அப்படி கேட்குறோம். கேட்டுட்டு நாம் ஒரு பத்து ஆண்டுகள் மும்முரமாகவும் அந்த உழைப்பு பயங்கரமாக பண்ணி இறைவனோட அருள் உள்ள இருக்கும். அப்பதான் உங்களால் என்ன பண்ண முடியும், எப்பொழுதுமே அந்த உழைப்பை நமக்கு வீரியமாக மாற்ற முடியும். அதெல்லாம் பண்ணி நன்னா வெற்றி பெற்றுட்டோம். நன்னா காசு நிறையா வந்துடுத்து நமக்கு, கடை பயங்கரமாக பெருகிடுத்து, நிறைய நமக்கு காசு வந்துடுத்து. சரி, காசு வந்த உடனே முருகனை ஞாபகம் வச்சுட்டு என்ன சொன்னோம் நம்ம, இறைவா எனக்கு கொடுத்தீங்கன்னா நூற்றி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் வேண்டி.
வந்து தேங்காய் உடைப்பார், நூற்றி எட்டு தேங்காய் உடைப்பார். ஆனால் நம்மெல்லாம் நேர்த்திக்கடனை நாம் செலுத்தும் பொழுது அந்த அந்த உணர்வுக்கு வரேன். நாம் என்னதான் அவ்வளவு பெரிய பணக்காரராகவும் அல்லது நாம் வேண்டிய செல்வங்களை எல்லாம் பெற்றிருந்தாலும் நமக்கு வெற்றி என்ற சிற்றின்பம் கிடைக்கும். அப்பாடா நம்ம எல்லாம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற சிற்றின்பம் கிடைக்கும். அந்த நேர்ந்து கொண்ட கடன் இருக்கு இல்லையா, இங்கே வந்து நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன்னு, அந்த நூத்தி எட்டு தேங்காவை இங்க வந்து உடைத்த உடனே நம் மனதில் அப்பாடான்னு ஒரு நிறைவு ஏற்படும். அவ்வளவு பெரிய பணம் கொடுக்காத நிறைவை இங்க கடனை நாம் நிறைவேற்றும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? அப்பா என் பொண்ணுக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடுதுப்பா, நான் மாலை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிட்டேன். பொண்ணு கல்யாணத்தை விட இங்க வந்து மாலை வாங்கி போடும்போது நமக்கு எப்படி இருக்கும்? மனசு நிறைவாக இருக்கும். நான் ஏன் இப்ப இதை சொல்றேன்? மீண்டும் பாருங்கோ, நிறைவை பத்தி நமக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கணுங்கிற நோக்கம். நான் திருப்பி ரெண்டாவது தடவை சொல்றேன், நோக்கம். நமக்கு நோக்கம் தெளிவா இருக்கு. அப்ப நோக்கம் தெளிவாக இருக்கும் பொழுது நம் செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு அனுகூலமாக இருக்கும். நான் நூறு மார்க் வாங்கணும் நூறு மார்க் வாங்கணும்னு படிச்சேன்னு வைங்க, நமக்கு நூறு மார்க் வாங்கிடலாம். படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கும், மறந்து போடுமே நமக்கு தான். திருப்பி அவ்வளவுதான். பதம் எங்க இப்பதான் பத்தாவது பாடத்தை ஒன்பதாவது படிக்கும் போதே ஆரம்பிச்சுடுறா. ஏதோ ஒன்பதாவது நம்முடனா தெரிஞ்ச மாதிரி எல்லா பள்ளிக்கூடங்களையும் நடக்குது. இது அரசு தனியார்னா வித்தியாசம் கிடையாது இல்லையா? அப்போ நாம் ஒரு நோக்கத்தை கையில் கொண்டு அந்த நோக்கத்தின்படி செயல்படும் பொழுது இறைவனின் அருள் நமக்கு உள்ள வந்து அந்த நோக்கத்தை எட்டும் பொழுது நமக்கு நிறைவு கிடைக்கிறது. சரி, இந்த நோக்கத்தை பத்தி நம்ம முருகன் என்ற சொல்லினுடைய விளக்கத்தை நம்ம பார்த்தோம். நம்ம அந்த இம் என்ற சொல் உருகும் பொழுது முருகன் நம்ம நமக்குள்ள உருவாகிறார். இரண்டாவது அருள் என்ற சொல். இந்த அருள் என்ன இப்ப பார்த்திருப்போம், அருள்மிகு திருப்போரூர் முருகன் தானே சொல்றோம். அருள் சாதாரணமா இல்லை, மிகு. நமக்கு எல்லாமே அதிகமாக வேணும் பாருங்க. இங்கேயும் நம்ம பிக்சட் டெபாசிட்ல போட்டாலும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வேணும் நமக்கு. இங்க முருகன்ட்ட வந்தாலும் அருள் மிகு, அப்பதான் கொஞ்சமாக தான் நமக்கு கிடைக்கும் அருள் மிகு. இப்ப அருள்னா என்ன? நமக்கெல்லாம் நான் யோசிச்சிருப்போம்ல, நமக்கெல்லாம் பொருள்னா என்ன? ஆ நான் சொல்றது பொருள்னா இங்க வாங்கோ, நான் சொல்றேன் வாங்கோ. பொருளாதாரம் நான் சொல்றேன், அருளாதாரம் அது நாளைக்கு வாங்கோ, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. அப்போ பொருளை குறித்து நமக்கு பொருள் என்பது வெளியே இருப்பது, புறத்திலே இருப்பது, அருள் என்பது அகத்திலே இருப்பது. அந்த அருள்னா என்ன? நம்ம போன வருஷம் எப்பயோ ஒரு முறை இதை பத்தி சிந்திச்சிருக்கோம். பரவாயில்ல, நம்மெல்லாம் மறதி நமக்கு எப்ப பார்த்தாலும் இருக்கிற காரணத்தினால மீண்டும் ஒரு முறை அந்த நான் அருளை பத்தி சொல்றேன். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அம்மா இருக்கா, ஒரு ரெண்டரை வயசு குழந்தை இருக்கு. அந்த அம்மா வீட்டில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா, சமைச்சுன்னு இருக்கா. ஏதோ ஒரு காய்கறி நறுக்கின்னு இருக்கான்னு வச்சுப்போமே. வீட்டுக்குள்ள சமையக்கட்டில் ஒரு காய்கறி நறுக்கின்னு இருக்கா. வாசல்ல அந்த குழந்தை வந்து விளையாடின்னு இருக்கு.
பாட்டுக்கு ஏதோ பாட்டு பாடிட்டே முணுமுணுத்துட்டே காய் நறுக்கின்றக்க, அப்ப டமால்னு ஒரு சத்தம், குழந்தை அழற சத்தம் கேட்கறது வெளியில. நம்ம என்ன பண்ணுவோம்? சரிப்பா யார் விட்டு குழந்தைய அழறது அப்படின்னு நறுக்கின்னு இருப்போமா? அப்படியே டமால்னு போட்டது போட்டபடி விட்டுட்டு அலறி அடிச்சுட்டு வெளில போய் பார்ப்போமா? ரெண்டாவது தான். அந்த அளவுக்கு கல்லஞ்சக்காரங்க நம்ம இல்லை. அதுவும் தாய்னா கேட்க வேண்டாம். நம்ம தாய் மாதிரி அன்பை பொழியக்கூடிய ஆள் யாருமே கிடையாது. தன் தன் புள்ளை எந்த அளவுக்கு மோசமாக இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? நம்ம கண்டிப்போம். ஆனா அதுல அன்பு இருக்கும் இல்லையா? அப்ப வெளியில அந்த குழந்தை ஓடி வந்து பார்க்கற, ஓடி வந்த உடனே பார்த்தா அது அவ குழந்தை இல்லை, பக்கத்து வீட்டு குழந்தை. அந்த தாய்க்கு ஒரு உணர்வு இருக்கும். முதல் உணர்வு என்னவா இருந்து தெரியுமா? அப்பாடா நம்ம குழந்தைக்கு இல்லை. இருக்குமா இருக்காதா? ஒத்துக்கணும். எல்லாரும் உண்மையை சொல்லி ஒத்துக்கணும். அப்பாடா நம்ம குழந்தை இல்லை, உடனே இப்ப ஆஸ்பத்திரி தூக்கி நம்ம ஓட வேண்டாம், இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையான்னு வேற தெரியல, இந்த வீட்டுக்காரர் வேற வர என்ன எங்க நிற்கிறாருன்னு தெரியல, வந்தாதான் ஆயிடுச்சுட்டு போகணும் இருக்கும் இல்லையா? இதற்கு பெயர் அன்பு. தன் குழந்தைக்கு எதுவும் ஆகல அப்படின்னு ஒரு மன நிறைவை படுறா இல்லையா, அந்த தாய்க்கு அதுக்கு பேர் என்ன? அன்பு என்று பெயர். அடுத்த வினாடி யோசிப்பா, ஏதோ உண்மையா ஒரு குழந்தைங்க அடிபட்டிருக்க சத்தம் வந்தது இல்லையா, அந்த குழந்தையை பார்த்த உடனே ஐயோ யார் விட்டு புள்ளன்னு தெரியலையே, அது மூணாவது வீடுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு பதறுவா இல்லையா, அதுக்கு பெயர் அருள். ஆனா ஒரு ஜந்துவா பிறந்திருக்கோம் நம்ம, இந்த ஜடப்பொருளாகிய இந்த உடலுடன் சுத்தமான ஆன்மா வந்திருக்கிறது. அந்த ஆன்மா என்ன பண்ணிடுது இந்த இடத்துல? தன் குழந்தை என்று அங்கே அகம்பாவத்துடன் பார்த்து விட்டது. தன் குழந்தைன்னு பார்த்த காரணத்தினால அங்க அருள் வரல, அன்புதான் வெளிவந்தது. வந்த உடனே என்ன நமக்கு தோணி இருக்கணும்? ஆஹா யார் வீட்டு புள்ளன்னு தெரியலையே அப்படின்னு தோணுனதுக்கு அப்புறமா அப்பா சரி நம்ம வீட்டுக்கு பிள்ளைக்கு ஒன்றும் ஆகல. இதுதான் அன்புக்கும் அருளுக்குமான மயிரிட சின்ன நூல் போலதான், எந்தவித வித்தியாசமும் கிடையாது. ரொம்ப அப்படி கோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் தான். ஆனா நமக்கு கோட்டுக்கு அந்த பக்கம் போறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளவு பேர் நம்ம யோசிச்சிடும் வெளில போனோடனே அப்பாடா யாரோ ஒரு பிள்ளைக்கு அடிபட்டிருக்கு, நம்ம பிள்ளைக்கு இல்லை. எவ்வளவு பேர் நம்ம உடனடியாக யோசிச்சிடுவோம். போன உடனே யோசிக்க மாட்டோம், நம்ம பிள்ளைய பத்தி தான் நம்ம யோசிப்போம். அப்போ இறைவனிடத்துல வரும்பொழுது அவருடைய ஐந்தாவது தொழில் தான் அருளல். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். நம்ம என்ன பண்ணணும்? முன்னாடி நல்லபடியாக பிறந்து வரணும், தாய் தந்தையர் சொல் பேச்சு கேட்டு நல்லபடியாக வளர்ந்து வரணும், காக்கின்றார். நாம் கெட்ட எண்ணங்களோடு இருக்கும் பொழுது அந்த கெட்ட எண்ணங்களை எல்லாம் அழிக்கின்றார். நமக்கு வேண்டாத விஷயங்கள் அனைத்தையும் நம் வாழ்க்கை வாழ்க்கையிலே அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் அனைத்தையும் மறைத்து வைக்கின்றார். இதையெல்லாம் நாம் சரியாக செய்யும் பொழுது நமக்கு அருளை பொழிகின்றார். நம்ம தான் என்ன பண்ணிடுறோம், ஒழுங்கா வாழறதும் இல்லை, மும்மலங்களை நீக்குவதற்கு எந்த விதமான எந்த விதமான முற்படுதலும் கிடையாது. அரைகுறை பக்தி. அப்பப்ப என்ன பண்ணுவோம் வந்து திடீர் திடீர்னு நமக்கு பக்தி வரும். இப்ப டவர் வந்து வந்து போகும் தெரியுமா செல்போன்ல. என்னப்பா டவரே இல்லை, சரியாவே இல்லைப்பா இந்த கம்பெனி, இந்த கம்பெனியை மாத்திடணும். நம்மளும் அப்படிதான். நமக்கு எப்பெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பெல்லாம் முருகன் கண்ணுக்குள்ள வராது. நமக்கு எல்லாம் இருக்குன்னு வைங்க, எல்லாமே இருக்குப்பா, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்படி மக்கள் யாரும் இல்லைன்னு வச்சுப்போம். பிரச்சனையே இல்லாம இருந்தா அப்படியே இங்க இருக்க உட்காந்துருக்க போறோம் இல்லையா? அப்போ நாம் அருளை பெற பெற்றுட்டோம்னு வைங்க, எந்த வினாடி அருளை பெறுகிறோமோ நமக்கு என்ன இருக்காது, எந்த பிரச்சனையுமே இருக்காது. சரி, இப்ப முருகன்னா என்னன்னு பார்த்துட்டோம், அருள்னா என்னன்னு பார்த்துட்டோம்.